அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வளர்மதி போன்றவர்கள்லாம் சொல்றாங்க. Sasikala, Sengottaiyan, ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்கள்லாம் ஒன் ஒன்றிணைய சொல்லுங்க, அதுக்கப்புறம் ஒன்றிணைவதை பத்தி பேசலான்றாங்க. நீங்க எப்ப அவங்களெல்லாம் சந்திக்க போறீங்க?
உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கம் எந்த வழியில் சென்றால் நல்ல வழியாக இருக்கும் என்று கழகத்தினுடைய கொள்கை கோட்பாடுகளை கழக விதிகளை உருவாக்கி நம்மிடம் தந்திருக்கின்றார்கள். அந்த கழக சட்ட விதிதான் இருவரும் தலைவர்களும் ஐம்பது ஆண்டு காலம் அதை நடைமுறைப்படுத்தினார்கள். கழக சட்ட விதிக்கு இன்றைக்கு ஊறு ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் கண்ட கனவை நனவாக்குகின்ற நிலையில் இன்றைக்கு சட்ட விதி இல்லை. ஒரு சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வரலாம் என்ற சட்ட விதி என்ற விதியும் இருந்தது. அந்த விதியை இன்றைக்கு காற்றிலே பறக்க விட்டிருக்கிறார். அதற்கு இன்றைக்கும் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அந்த வழக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அந்த வழக்கு ஆறு வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வழக்கு முடியும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த அடிப்படையில் கழகம் ஒன்றிணைய வேண்டும். தலைவர்கள், நீங்கள் சொன்ன தலைவர்கள் இணையவில்லை என்று சொன்னால் தொண்டர்கள் இணைந்து இந்த இயக்கத்தை காப்பாற்றுவார்கள்.
ஐயா, Sengottaiyan அவர்கள் உங்களை தொடர்பு கொண்டு பேசுவதாக அடுத்த வாரம்
என்டிஏ அலையன்ஸ்ல இருந்து வெளியில வந்துட்டீங்க, அடுத்த கட்ட திட்டம் என்ன?
ஆனால் மாண்புமிகு
இருவரும் சந்திக்கிறதா,
தொண்டர்கள் என்ன சொல்றாங்க?
Sengottaiyan அவர்களை நான் தொடர்ந்து நானும் அவரை பேசிக் கொண்டிருக்கிறேன். அவரும் என்னுடன் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அடுத்த வாரம் சந்திப்பதாக தகவல் வருது.
யாரு
அடுத்த வாரம் இந்த இருவரும் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்க எல்லாருமே ஒன்னா சந்திப்பதா ஒரு தகவல் இருக்கு.
நீங்க எல்லாரும் Sasikala அவர்கள் நீங்க எல்லாம் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யார் சொன்னா?
இந்த தகவல் சொல்லி
யார் சொன்னா?
உண்மையா இல்ல தகவல்
உண்மையா இல்லையா ஐயா?
ஐயா, உண்மையான்னு கேக்குறோம்
உண்மையா?
இல்ல இல்ல, அந்த யாரு சொன்னார்கள் நீங்க சொன்னால் அது உண்மையா பொய்யா நான் சொல்கிறேன்.
உண்மையா நீங்க தகவல்
இல்லைங்க ஐயா, இன்னைக்கு தாமதமா
நீங்க தான் ஐயா சொல்லணும்.
நான் சொல்றேன், சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
வந்ததுனால
சார். நயினார் நாகேந்திரன் உங்களிடத்தில் பேசினதா ஒரு தகவல் இருக்கு,
சந்திக்க
ஆமா,
பேசினாரா?
அவரே சொல்றாரு நான் பேச.
நான் ஏற்கனவே நேற்று திண்டுக்கல்லில் சொல்லிவிட்டு வந்துவிட்டேன். அவர் என்னிடம் பேசினார், நானும் அவரிடம் பேசினேன். சந்திப்பதாக சொல்லியிருக்கிறார். சந்திப்பதற்கு அவர் நேரமும் என்னுடைய நேரம் ஒத்து வந்தால் சந்திப்போம்.
மீண்டும் என்டிஏக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
சார், மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு சார்.
மீண்டும் என்டிஏக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது
என்டிஏ அலையன்ஸ்குள்ள மீண்டும் போறதுக்கு வாய்ப்பு?
நான் ஏற்கனவே சுபாஷுக்கு சொல்லிவிட்டேன், அரசியலில் எதிரும் இல்லை, நண்பர்கள் இல்லை, எதுவும் நடக்கலாம், பொறுத்திருந்து பாருங்கள்.
ஐயா, திருச்சியில விஜய் விஜய் வந்து தேர்தல் பரப்பில் தொடங்கும் போது எம்ஜிஆர் சிலையை வணங்கிட்டு தான் தொடங்கியிருக்காங்க. அதே போல தேர்தல் பரப்பிலும் போது ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்க, சொன்னீர்களே செய்தீர்களா, அந்த முழக்கத்தை தான் அவர் முதல் முன்னாடி வைக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசியலில் இனிமேல் வர வேண்டியவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள், வர வேண்டியவர்கள் அனைவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய தாரக மந்திரத்தை தான் சொல்லியாக வேண்டும். மாண்பு அம்மாவுடைய தாரக மந்திரத்தை தான் சொல்லியாக வேண்டும். அப்பொழுதுதான் அரசியலில் அவர்கள் வெற்றி பெற முடியும்.
முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை மாற்றினால் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவோம் டிடிவி தினகரன் சொல்றாரு. அவர் ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. நீங்க ஏதாவது நிபந்தனை வைக்கிறீங்களா? பொதுச் செயலாளர் பதவி மீண்டும் வந்து தொண்டர்களால் தேர்ந்தெடுக்க
பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் பதவி உள்பட தலைவர்கள் வைத்த சட்ட விதி அப்படியே உருமாறாமல் நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நாங்கள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறோம். அந்த சட்ட விதியெல்லாம் மறுபடியும் மாண்புமிகு புரட்சித் தலைவர் உருவாக்கிய சட்ட விதி வந்தால் அனைத்திற்கும் சாத்தியப்படும்.